அதாவது எங்கெல்லாம் வந்து ஆண்களும் பெண் காதல் சுதந்திரம், காதலிப்பதற்கான சுதந்திரம் எங்கெல்லாம் இருக்குது தெரியுமா? உழைப்பதற்கான ஒரு சூழல், தட்பவெட்ப நிலம் நிலை எங்கெல்லாம் சாதகமாக இருக்கோ, உழைப்பதற்கு சாதகமான தட்பவெட்ப நிலை எந்த நாட்டிலெல்லாம் நிலவுகிறதோ அங்கெல்லாம் ஆண் பெண் சுதந்திரமாக இருப்பாங்க. எங்கே உழைக்க முடியாத அளவுக்கு வெயில் அடிக்குதோ அங்கே தான் வந்து உழைக்க, அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே சுதந்திரமாக இருப்பாங்க, பெண்கள் அடிமையாக இருப்பாங்க. குறிப்பாக இப்போ தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா வட இந்தியா குளிர் நிறைந்த பகுதி, ஆறு மாதம் கடுமையாக குளிரும். அதனால் உடம்புக்கு வெப்பங்கிறது ஆணுக்கும் தேவை பெண்ணுக்கும் தேவை. அதனால் பெண் மட்டும் நீ வீட்டிலே உட்காந்துரு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் வீட்டிலே இருக்க இருக்கவும் முடியாது. ஏன்னா அவ்வளோ குளிர் குளிரும். வட இந்தியாவிலாம் ஆறு மாதம் கடுமையாக குளிரும். அப்படி இருக்கும்போது அந்த குளிரில் அவங்க உடம்புக்கு தேவையான வெப்பத்தை பெற வேண்டும் என்றால் உழைத்தே ஆக வேண்டும். பெண்கள்லாம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. இப்போ வட ஏன் ஐரோப்பிய நாடுகளில் பெண்கள்லாம் சுதந்திரமாக இருக்காங்க? அங்கெல்லாம் காதலுக்கு ஏன் அங்கே அனுமதி இருக்குது? அங்கே தடை எதுகள் தடை எதுவும் அதிகமாக ஏன் அங்கே இல்லை அப்படின்னா, அங்கெல்லாம் பெண்ணடிமைத்தனம் ஏன் குறைவாக இருக்குன்னா, அங்கே ஆண்களும் பெண்களும் உழைச்சே ஆகணும். வீட்டுக்குள்ளே பெண்கள்லாம் வீட்டில் பெண்களை வீட்டில் அடைச்சி பூட்டவும் முடியாது. ஏன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உழைச்சாதான் உடம்புல வெப்பம் கிடைக்கும். அதனால் ஆணும் பெண்ணும் உழைச்சே ஆக வேண்டிய கட்டாயம் வட இந்த வெளிநாடுகளில் இருக்குது, ஐரோப்பிய நாடுகளில் இருக்குது, ரஷ்யாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது. அதனால தான் அவங்க உழைக்கிறாங்க, அதனால அவங்க சுதந்திரமாக இருக்காங்க. இப்போ தென்னிந்தியா தமிழ்நாடெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, அதுபோல் அரேபியா எடுத்துக்கிட்டு வச்சிங்க, பயங்கரமாக வெயில் அடிக்கும். வெயில் அடிக்கும்போது நீ உழைச்ச, ஏற்கனவே அங்கே வெயில் அடிக்குது, உட அப்படியே பூமியே சூடாக இருக்குது. அப்போ நீ உழைச்சா இன்னும் சூடாகும், உன் உடம்பு சூடாகும். அப்போ அதனால் என்ன ஆகும்னா உழைப்பதற்கே நமக்கு அச்சமாக இருக்கும். உழைச்சே ஆக உழைச்சே ஆக உழைக்கணுங்கிற கட்டாயமே அங்கே இல்லை. ஒரு அ அரேபியாவாக இருக்கட்டும், தமிழகமாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இது மார்கழி மாதம் மழை காலத்தில் மட்டும்தான் நமக்கு ரொம்ப குளிரும். அப்போ தான் மனிதர்கள் ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க, மாலை போடுவாங்க, பதட்டமாக இருப்போம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவாங்க, ரொம்ப பக்தி பெருக்கெல்லாம் காலையில் எந்திப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. காரணம், குளிர் நிறைந்த காலத்தில் உழைப்பதற்கான தட்பவெப்பநிலை இந்த த தமிழ்நாட்டில் நிலவுது. அதனால அவங்க ரொம்ப அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஏன் மார்ச், ஏப்ரல், மே, மா ஜூன், ஜூலைலாம் வந்து ஒரு அஞ்சாறு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரே வெயில் அடிக்குமா, அவங்க சோம்பேறித்தனம் வந்துடும். ஏன்னா உடம்பு எதுக்காக உழைக்கிறாங்க வெளிநாட்டில் உள்ளவங்க, ஒரு ஜ வட இந்தியர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் ஏன் உழைக்கிறாங்கன்னா உடம்புக்கு வெப்பம் தேவை. அந்த பகுதி ரொம்ப குளிர் நிறைந்த பகுதி, அதனால் உழைச்சே ஆகணும். பெண்கள்லாம் உழைக்கக்கூடாதுன்னு பெண்களை பூட்டி வைக்கவே முடியாது. அப்படி பூட்டி வச்சா பெண்களுடைய உடம்புல நோய் வந்துடும். உடம்புக்கு தேவையான வெப்பம் கிடைக்காம பெண்கள்லாம் இறந்து போயிடுவாங்க. அதனால் பெண்கள் ஆண்களும் உழைச்சாகணும், பெண்களும் உழைச்சே ஆகணும். அதனால் பெண்களை அடிமைப்படுத்தவே முடியாது, அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணமே வராது. அதனால் அடிமைப்படுத்தினாலும் அதை பெண்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அடிமைத்தனத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏற்றுக்கிட்டால் அது பெண்களுக்கு அழிவை தரும். உடம்புக்கு தேவையான வெப்பத்தை பெற வேண்டும் என்றால் அங்கு பெண்கள் உழைத்தே ஆக வேண்டும். அப்போ எங்கெல்லாம் இந்த மாதிரி உழைத்தே ஆக வேண்டிய கட்டாயம் எந்த சூழலில் நிலவுகிறதோ, எந்த நாட்டிலெல்லாம் நிலவுகிறதோ, தட்பவெப்பநிலை உழைத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துகிற தட்பவெப்பநிலை உலகத்தில் எந்த நாட்டிலெல்லாம் நிலவுகிறதோ அந்த நாட்டில் உள்ள பெண்கள் ஆண்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள். எந்த நாட்டில் உழைப்பதற்கு எதிரான தட்பவெப்பநிலை நிலவுகிறதோ அங்கே தான் பெண்கள் அடிமையாக இருக்கிறார்கள். அங்கே ஆண்களும் அடிமை, ஆணாதிக்கமும் ஒரு அடிமை தான், பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறது. பெண் அடிமைத்தனம்ங்கிறது ஆண்களுக்கு அடிமையாக இருக்கிறது. பெண்களை அடிமைப்படுத்தும் போது நீனும் சுதந்திரமாக இருக்க முடியாது. நீனும் அடி, யாரை நீ அடிமைப்படுத்துறியோ அந்த பெண்ணுக்கு நீனும் அடிமையாக தான் இருப்ப. அதனால் இப்போ ஆணாதிக்கமும் ஒரு அடிமைத்தனம் தான், பெண் அடிமைத்தனமும் அது அடிமைத்தனம் தான். அப்போ அடிமைத்தனம் எங்கெல்லாம் ஏற்படுதுன்னா, எந்த பூமி வெப்பமான பகுதியாக இருக்கிறதோ, வறட்சி நிலவுகிறதோ, எங்கு அதிக வெயில் அடிக்கிறதோ அந்த பகுதியில் உள்ள மக்கள் உழைப்பதற்கு சோம்பேறித்தனப்படுவார்கள். ஏனென்றால் உழைப்பதே எதற்காக அப்படின்னா உடம்புக்கு தேவையான வெப்பத்தை பெறுவதற்காக தான் உழைக்கிறோம். உழைக்கும் போது உடம்புக்கு தேவையான வெப்பம் பெறப்படும். அப்போ ஏற்கனவே அங்கே நிறைய வெயில் அடிக்குது. அரேபிய பாலைவனத்துலேயும் சரி, அல்லது த தமிழ்நாட்டின் தென் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, இல்லை தமிழ்நாடுன்னே வச்சுப்போம், பெரும்பாலான நாட்கள் இங்கே ஒரு பயங்கர வெயில் அடிக்கும். அப்போ ஏற்கனவே இங்கே பூமி சூடாக இருக்குது, நம்ம உழைச்சா இன்னும் சூடாகும். சூடாச்சுன்னா என்ன ஆகும்? உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, செரிமான குறைபாடு ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால் இங்கெல்லாம் மென்மையாக தான் உழைக்கணும், கடினமாலாம் உழைக்க முடியாது. ஒரு அரேபியர் ஒரு ஐரோப்பியர்களைப் போல் கடினமாக உழைக்க முடியாது. அப்போ அதனால தான் அப்போ எங்கெல்லாம் அப்போ இந்த மாதிரி உழைப்பதற்கு நெருக்கடி நிர்பந்தம் இல்லாத தட்பவெப்பநிலை நிலவு நிலவுகிற தமிழ்நாடு, அரேபியா இந்த மாதிரி பகுதியிலெல்லாம் ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் மட்டும் வேலைக்கு போகிறோம், நீங்கள் வீட்டிலே உட்காந்துக்கோங்க, பெண்கள் வந்து நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கோங்க, ஏன்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் ஆண்கள் வேலைக்கு போகிறாங்க. ஆண்களுக்கும் ஆசை, வீட்டிலே உட்காரணும்னு ஆசை. ஏன்னா இங்கே இருக்கிற வெப்பம் அந்த மாதிரி கொடுமையான வெப்பமாக இருக்கிறது. அப்போ ஆண்களுக்கும் சோம்பேறித்தனம் ஏற்படுகிறது, பெண்களுக்கும் சோம்பேறித்தனம் ஏற்படுகிறது. உழைத்து தான் உடம்பில் வெப்பத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இந்த மாதிரி அரேபிய அரேபிய பகுதி, தென் தமிழ்நாடு அல்லது தென்னிந்தியாவில் இல்லை. இங்கே ஏற்கனவே பூமி சூடாக தான் இருக்குது. அதனால் அதனால் சூடாக இருக்கிறதுனால இங்கே உழைச்சா இன்னும் சூடாகுது. அதனால் சும்மாவே இருக்கணும்னு தோணுது. சூடாக அளவுக்கு அதிகமாக சூடாச்சுன்னா உடம்பு பிரச்சனையாகும். அதனால் இங்கே உழைச்சாலே உடம்புக்கு பிரச்சனை. இந்த அரேபிய பகுதி, பாலைவன பகுதி, அதுபோல் ராஜஸ்தான் பகுதி, அதுபோல் தமிழ்நாடு, இந்த மாதிரி பகுதியிலெல்லாம் உழைச்சாலே உடம்புக்கு கேடு. அதனால என்ன பண்ணுறாங்க, ஆனால் உழைச்சி தானே ஆகணும், சாப்பிடணும்ல. அப்போ யாராவது ஒருத்தர் உழைச்சா போதும். பெண்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் பெண்கள்ங்கிற போர்வையில் நாங்கள் வீட்டிலே இருந்துக்கிறோம், ஆண்களை தள்ளி விட்டுட்டு அவங்க சௌகரியமாக வீட்டிலே உட்காந்துக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு வேலையை நாங்கள் செஞ்சுக்கிறோம், நிழல்லே ஒரு வேலை, வீட்டுக்குள்ளே ஒரு வேலை, இந்த மாதிரி நாங்கள் செஞ்சுக்கிறோம், ஆண்களை நீங்கள் வெளியில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனுப்பிச்சி விட்டுறாங்க. யாராவது ஒருத்தர் வேலை, ஆண்களுக்கும் வீட்டில் தான் இருக்கணுங்கிற ஆசை இந்த தென்னிந்தியா அல்லது அரேபிய பகுதி. ஆனால் யாராவது ஒருத்தர் வேலைக்கு போகணும்ல, அப்போ ஆண்களை போக விட்டுட்டு பெண்கள் வீட்டிலே இருந்துடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான தட்பவெட்ப நிலை, வெயில் அடிக்கிற இந்த பகுதியில் தான் ஆண்களும் பெண்களும் அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆணாதிக்கம் என்கிற என்கிற பெயரில் பெண்களுக்கு அடிமைகளாக ஆண்களும், பெண் அடிமைத்தனம் என்கிற பெயரில் ஆண்களை அடிமைப்படுத்துகிறவர்களாக இந்த பெண்களும் இருக்கிறார்கள். எங்கெல்லாம் உழைச்சே ஆகணுங்கிற அந்த கட்டாயம் எந்த நாட்டில் நிலவுகிறதோ, வட இந்தியாவில் ஆறு மாதம் கடுமையாக குளிரும். அது மாதிரி காஷ்மீர், சைனா, ரஷ்யா, ரஷ்யாலாம் சரியான குளிர் நிறைந்த பகுதி. ஐரோப்பிய பகுதிகள் ஜெர்மனி, பிரான்ஸு, சைனா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி இங்கிலாந்து, அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர குளிர் நிறைந்த பகுதி. குளிர் நிறைந்த பகுதி உழைச்சே ஆகணும். உழைச்சாதான் அங்கே உயிர் வாழ முடியும், உடம்புல வெப்பம் கிடைக்கும். அங்கெல்லாம் ஆண்களும் பெண்களும் உழைச்சே ஆகணும். பெண்களை வீட்டில் பூட்டி வைக்க முடியாது. நீங்கள்லாம் உழைக்கக்கூடாது, வெளியில் போகக்கூடாதுன்னு பூட்டி வைக்க முடியாது. ஆண்களும் உழைச்சாகணும், பெண்களும் உழைச்சாகணும். அதனால் அவங்களால உழைக்காமல் இருக்க முடியாது, உழைச்சி தான் ஆகணும். அந்த சூழ்நிலை அது அந்த உழைப்புக்கு சாதகமாக இருக்குது. அதனால தான் அங்கே பெண்களும் ஆண்களும் சுதந்திரமாக இருக்காங்க. அங்கெல்லாம் பெண்கள் அடிமையாக இல்லை. எங்கே உழைப்பதற்கு எதிரான ஒரு தட்பவெட்ப நிலை நிலவுகிறதோ அங்குதான் பெண்கள் அடிமையாக இருக்கிறார்கள், ஆண்களும் அடிமையாக இருக்கிறார்கள். அப்போது நம்ம தென்னிந்தியா அப்போ அப்போ வந்து இந்த பாலைவனத்தில் மனிதர்கள் குடியிருக்கக்கூடாது. குடியிருந்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி அந்த பாலைவனத்தில் பெண்கள் அடிமையாக இருக்காங்களோ, பாலைவன நாடுகளில் வசிக்கிற பெண்கள் அடிமையாக இருக்காங்களோ, அதுபோல தான் எதிர்காலங்களிலும் அடிமையாக இருப்பார்கள். அப்போ நாம் வாழுகிற ஒரு நல்ல குளுமையான நல்ல பசுமையான இடம் எங்கே இருக்கோ, உழைப்பதற்கு எந்தவித தடையும் இல்லாத, உழைத்தே ஆக வேண்டும் என்கிற நெருக்கடியை தருகிற கட்டாய, நீ உழைச்சிதான்ப்பா ஆகணும் அந்த அளவுக்கு. அப்போ கொஞ்சம் குளிர் இருக்கணும், கொஞ்சம் குளிர் பசுமை அந்த மாதிரியான இடத்துல போய் நீ வசித்தா அங்கே வழுக அங்கே வாழ்கிற ஆண்களும் பெண்களும் சுதந்திரமாக இருப்பார்கள். அங்கு வாழ்கிற ஆண்களும் பெண்களும் கண்டிப்பாக உழைத்தே ஆக வேண்டும். பெண்களை அடிமைப்படுத்த முடியாது, வீட்டிலே வைத்து பூட்டி வைக்க முடியாது. பெண்களும் உழைத்தே ஆக வேண்டும், ஆண்களும் உழைத்தே. அப்போ தான் அங்கே உயிர் வாழ முடியும், அப்போ தான் உடம்புல உஷ்ணம் கிடைக்கும், அப்போ தான் அவங்களால உயிர் வாழ முடியும். அப்போ அந்த மாதிரி நாட்டில் தான் நாம் உயிர் வாழணும். இந்த மாதிரி அப்போ தென்னிந்திய இப்போ தமிழ்நாடை பார்த்திங்கன்னா நாம் இதை பசுமையாக மாற்றணும். அதுக்காக தமிழ்நாட்டை நம்ம காலி பண்ணிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து பசுமையாக மாற்றணும். நிறைய நீர்நிலைகளை உருவாக்கணும். உருவாக்கி இந்த கடலுக்கு போகிற தண்ணீரெல்லாம் சேமித்து வைக்கணும். இப்படி அறிவுபூர்வமான அணுகுமுறை மூலமாக தமிழ்நாட்டை பசுமையான பகுதியாக மாற்றினால் அப்போ இந்த வருடத்தின் எல்லா நாட்களும் ஒரு குளிர்ச்சி நிறைந்த பகுதியாக இந்த தமிழ்நாடு இருக்கும். குளிர்ச்சியான இடங்களில் வசிக்கும்போது நாம் உடலுக்கு தேவையான வெப்பத்தை பெறுவதற்காக உழைத்தால்தான் உழைத்தே ஆக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உழைச்சாதான் உடம்புல உஷ்ணம் ஏற்படும். அப்போ இந்த பகுதியை நம்ம வறட்சியாக மாற மாற மனிதர்கள்லாம் சோம்பேறி ஆகிட்டே இருப்பாங்க. இது பசுமையாக ஆகும்போது இங்கே நிறைய மரங்கள், ம நல்ல மழை வளம், நல்ல தண்ணீர் வளம், நல்ல மரங்கள், குளிர்ச்சியாக இருக்க இருக்க மனிதர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். இங்கெல்லாம் நம்ம மார்கழி மாதம் மழை காலத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்போம்.
ஏன்னா அப்போ நல்லா பசுமையாக இருக்கும், தண்ணீர் வளம் இருக்கும், குளிராக இருக்கும், உழைச்சே ஆகணும். குளிர் குளிராக இருக்கும்போது நம்மளால் உழைச்சே ஆகணும், உழைச்சி தான் ஆகணும். அப்போ ஆண்கள் பெண்களும் உழைச்சே ஆகணும். அப்போ மார்கழி மாதம்லாம் பார்த்தா பக்தியெல்லாம் வர்றதுக்கு காரணம் அதான். ஏன் மார்கழி மாதம் அவங்க பக்தி ப பக்தியில் பெருக்கில் அப்படியே காலையில் எந்திக்கிறது, படபடக்கிறது எல்லாம் என்ன காரணம்னா அந்த குளிர் குளிர்த குளிரில் நடுங்குறாங்க. குளிரில் நடுங்குறாங்க பாருங்க, அந்த நடுக்கத்திற்கு பேர் தான் உழைப்பு. அதனால் அப்போ நம்ம நம்மலாம் தெ தமிழர்கள் வந்து எதிர்காலத்தில் நாம் சுறுசுறுப்பாக இருக்கணும். இங்கே ச இங்கே வந்து ஆண் பெண் சுதந்திரம் ஏற்பட வேண்டும், காதல் ஏற்பட வேண்டும். காதல்லாம் ஏன் வந்து இங்கே தடையாக இருக்குன்னா இங்கே சோம்பேறித்தனமாக, இங்கெல்லாம் உழைக்க முடியாது, வெளியில் வர முடியாது, வெளியில் வர்றதுக்கு பிடிக்காது, வெயிலாக அடிக்கும், எங்கேயும் போக முடியாது, ஓட முடியாது, விளையாட முடியாது, நடக்க முடியாது, உடம்பு உஷ்ணமாகும். ஏற்கனவே இங்கே உஷ்ணமாக இருக்குது. அதனால் உட்காந்தே இருக்கிறதுக்கு தான் நமக்கு பிடிக்கும். அதனால் சோம்பேறித்தனம். அதனால் அந்த சோம்பேறித்தனம் தான் காதல்லையும் நமக்கு காதலிப்பதற்கும் சோம்பேறித்தனம், நடப்பதற்கு சோம்பேறித்தனம், உழைப்பதற்கு சோம்பேறித்தனம். காரணம் இந்த பூமி ரொம்ப உஷ்ணமாக இருக்கிறது, ரொம்ப வறட்சியாக இருக்கிறது. அதுபோல் இந்த பாலைவன பகுதி பாருங்கள், ராஜஸ்தான், அதுபோல் இந்த அரேபிய பாலைவனம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா பயங்கர உஷ்ணம் நிறைஞ்சது. அதனால் உழைப்பதற்கே நமக்கு தோணாது, உட்காந்தே இருக்கிறது தான் தோணும். உட்காந்தே இருக்கும்போது எல்லாத்துக்கும் அங்கே சோம்பேறித்தனம் ஏற்படும், உழைப்பதற்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். காதலும் ஒரு உழைப்பு தான், பேசுகிறது உழைப்பு, பேசுவதற்கு சோம்பேறித்தனம் ஏற்படும், உழைப்பதற்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். இப்படி எல்லாத்துக்கும் சோம்பேறி. அதனால தான் அங்கே காதல்ங்கிறது தடை. அதுவே வந்து நீங்கள் ஐரோப்பாவில் அவங்க உழைச்சே ஆகணும், உழைச்சே ஆக வேண்டிய கட்டாயம். அப்போ அதனால் அவங்க எதுலேயுமே சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க. அதனால தான் அங்கே காதலிப்பதற்கும் அங்கே தடையே கிடையாது. காதலும் ஒரு உழைப்பு தான். அதனால் எதிர்காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் காதல்லாம் நிறைய இருக்கணும், நல்லா இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும், மனிதர்கள் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. அப்படின்னா இந்த பகுதியை பசுமையாக மாற்றணும், நீர்நிலைகளை நிறைய உருவாக்கணும், ஒரு குளிர்ச்சியான பகுதியாக அடர்ந்த க மரங்களை வளர்த்து ஒரு குளிர்ச்சியான பகுதியாக மாற்ற வேண்டும். எவ்வளோதான் வெயில் அடித்தாலும் மே மாதமாக இருந்தாலும் இங்கே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், அடர்ந்த மரங்கள் இருக்கிறது, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், நீர்நிலைகள் இருக்கிறது. வெயில் அடித்தா கூட ஒரு நாங்கள் அஞ்சு வாட்டி குளிப்போம், போய் அந்த குளத்துல போய் குளிப்போம், உடம்பை நாங்கள் குளிர்ச்சியாக வச்சுப்போம். இப்படியெல்லாம் வைக்கும்போது தான் இங்கே வந்து காதல்லாம் ச காதலிப்பதற்கான சுதந்திரம் ஏற்படும், ஆண் பெண் உறவில் சுதந்திரம் ஏற்படும், சோம்பேறித்தனம் என்பது ஏற்படாது, பெண் அடிமைத்தனம் என்பது இருக்காது, ஆணாதிக்கம் என்பதும் ஆண் சர்வாதிகாரம் என்பதும் இருக்காது. அதனால் வந்து சும்மா வந்து நீங்கள் வந்து ஒரு பாலைவனத்துலலாம் போய் அங்கே ஆண்களும் பெண்களும் சுதந்திரமாக வாழவே முடியாது. பெண் அடிமைத்தனத்தை பாலைவனத்தில் நீங்கள் ஒழிக்கவே முடியாது. பாலைவனத்தில் ஆண்களும் பெண்களும் அடிமைகள் தான், உழைக்கவே முடியாது. அங்கே அங்கெல்லாம் வாழவே முடியாது. அங்கெல்லாம் நீ வந்து பெண்கள் சுதந்திரத்தை நிலைநாட்டவே முடியாது. அங்கே பெண்கள் அடிமையாகத்தான் இருப்பார்கள். அது அந்த பூமி, ஏன்னா அங்கே உழைப்பு, ஏன்னா அடிமைத்தனம் என்பது ஒரு சோம்பேறித்தனம்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, வெளியில் வந்து வேலை பார்க்கணும்ல. வெளியில் இருந்து ஏன் அவங்களால வேலை பார்க்க முடியல? காரணம், வெளியில் பயங்கர வெயில் அடிக்குது. அதனால தான் பெண்கள் அங்கெல்லாம் வெளியில் வரமாட்டாங்க. எங்கே? இந்த அரேபிய பாலைவனங்களில். அப்போ ஆண்கள் மட்டும் ஏன் வெளியில் வராங்க? அவங்களுக்கு மட்டும் ஏன்னா யாராவது ஒருத்தர் வேலை செஞ்சு தானே ஆகணும், யாராவது ஒருத்தர் உணவை தேடி தானே ஆகணும். அதனால் இப்போ பெண்கள் என்ன பண்ணிடுறாங்க, ஆண்களை அனுப்பிச்சி விட்டு வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அதுவே ஐரோப்பிய பாலைவனங்களில் கண்டிப்பாக உழைச்சே ஆகணும், ரெண்டு பேருமே உழைச்சே ஆகணும். அப்போ எல்லாருமே ரெண்டு பேரும் வெளியில் வராங்க, அங்கே சுதந்திரம். அதனால் நம்ம ஒரு ஆண் பெண் சுதந்திரத்தை எது தீர்மானிக்கிறது என்றால் அவர்கள் வாழ்கிற நாட்டில் நிலவுகிற அந்த தட்ப வெப்பநிலை தான் தீர்மானிக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் சுதந்திரமாக இருக்கணும்னா நாம் வாழுகிற பகுதி பசுமையாக இருக்கணும், பசுமையாக இருக்கணும், குளிர் இருக்கணும். எவ்வளோதான் ம வெயிலாக இருந்தால் கூட ஒரு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்காவது நிறைய குளங்கள் இருக்கணும். மே மாதம் அக்னி வெயில் அடிக்கலாம், ஆனாலும் அந்த அக்னி வெயிலில் நம்ம அந்த குளத்துல போய் குளிக்கலாமே அப்படிங்கிற ஆசை நமக்கு வர்ற அளவுக்கு இங்கே நிறைய குளங்கள் இருக்கணும், ஏரிகள் இருக்கணும், அப்புறம் நிறைய மரங்கள் இருக்கணும். இந்த வெயிலெல்லாம் மரங்கள் மீது படணும், அந்த நிழலில் நாம் நடந்து போயிட்டு வரணும். அந்த மாதிரி குளிர் எங்கே குளிர்ச்சியாக இருந்தால் நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருந்தால் நமக்கு உழைப்பதற்கு ஆர்வமாக இருப்போம். உழைப்பின் மூலம் நமது உடம்புல உஷ்ணம் ஏற்படும். இங்கே வறட்சி நிலவுமே ஆனால் நமது உடம்பு ஆல்ரெடி அங்கே வெப்பமாக மாறிவிடும், உழைப்பதற்கு நாம் தயங்குவோம். அப்போ அங்கே தான் வந்து காதலிப்பதற்கு சோம்பேறித்தனம், பெண்ணடிமைத்தனம், ஆண் சர்வாதிகாரம் எல்லாம் வந்துடும், வர வறுமை வந்துவிடும். அதனால் வந்து ஆண் ஆணாதிக்கம் பெண்ணடிமைத்தனத்தை எது தீர்மானிக்குது? அந்த தட்பவெப்பநிலை தான் தீர்மானிக்குது. அதனால் பாலைவனத்தில் தான் நாங்கள் வாழ்வோம், ஆனால் அங்கள் பெண் பெண்கள் விடுதலை அடைவார்கள், விடுதலை அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். பாலைவனத்தில் வாழ்ந்து கொண்டு அல்லது வறண்ட பகுதியில் வாழ்ந்து கொண்டு அல்லது ராஜஸ்தானில் வாழ்ந்து கொண்டு நாங்கள் சுதந்திரமாக வாழ்வோம் என்று நீங்கள் தீர்மானிக்காதீர்கள், நீங்கள் விரும்பாதீர்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவும் பெரிய பாலைவனம் தான். அங்கே எப்படின்னு தெரில, ஆனால் ஆனால் பெரிய பெரும்பகுதி பாலைவனமாக தான் இருக்குது. அங்கெல்லாம் வந்து வாழ்வதற்கு ஏற்ற பகுதி அங்கே இல்லை அப்படின்னு தான். இப்போ ப வறண்ட பகுதி அதனால அங்கே சுதந்திரமாக வாழ்வதற்கு ஏற்ற பகுதியாக அது இருக்காது என்பது தான் எனது கருத்து.